என் பெயர் சிந்து. நான் பிறந்தது முதலே கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வருகிறேன். ஆமா, என் பிறப்பை நான் கூறுகிறேன். என் அப்பா சுப்பை, என் அம்மா இந்திரா. எனக்கு இரண்டு அக்கா, மூன்றாவது என் அம்மா கர்ப்பமாகி இருந்தாள். அப்பா ஒரு விவசாயி. எங்கள் வீட்டை சுற்றி சுற்றிலும் பச்சை பசேல் என்று வயல்வெளிகள் உள்ளது. நடுவில் எங்கள் அழகிய வீடு. ஓலை குடிசைகளால் எங்கள் வீடு கட்டப்பட்டு உள்ளது. எங்கள் வீட்டை சுற்றி சுற்றிலும் 1 ஏக்கர் நிலம் எங்களுடையது. எங்கள் உறவினர்கள் எல்லாரும் வேறு இடத்தில் இருந்தனர். அவர்கள் எல்லாரும் ஒரு அரசு துறையில் வேலை செய்து வந்தனர். என் அப்பா விவசாயம் செய்வதற்காக இங்கு வந்து தங்கி இருந்தார். என் அம்மா நிறை மாதம் கர்ப்பமாய் இருந்தாள். பிரசவத்திற்காக என் பாட்டி வீட்டில் கொண்டு விடப்பட்டாள். என் அம்மாவுக்கு பிரசவ வலி வந்தது. என்னுடைய கழுத்தில் நஞ்சு கொடி சுற்றியிருந்ததால் வீட்டில் பிரசவம் பார்க்க முடியாது. உடனே பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள், இல்லை என்றால் தாயும் பிள்ளையும் உயிரோடு இருக்க மாட்டார்கள் என்று மருத்துவச்சி சொன்னாள். உடனே பயந்து போய் என் அப்பாவும் பாட்டியும் அருகில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைக்கு எங்களை அவசர அவசரமாக கொண்டு சென்றார்கள். அங்கே போய் டாக்டர்கள் எல்லாம் போராடி என்னையும் அம்மாவையும் காப்பாற்றி தந்தனர். நான் பெண் என்றதும் என் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் முகத்தில் ஒரு சிரிப்பும் இல்லை. இப்போது பெண் பிள்ளையா என்று சலித்துக் கொண்டனர். மருத்துவமனையில் இருந்து என்னை பாட்டி வீட்டுக்கு தான் அழைத்து வந்தனர். என் அம்மாவின் அம்மா, அதாவது என் பாட்டியோ என் அம்மா கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கு கள்ளிப்பால் தர என்னை தூக்கி கொண்டு வேறு இடத்திற்கு சென்றாள். என்னுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு என் அம்மா முழித்து என்னை தேடி கொண்டு வந்தாள். அங்கே பாட்டி என் வாயில் எதையோ தர முயன்று கொண்டு இருப்பதை பார்த்து என் அம்மா அதிர்ச்சி அடைந்தாள். என் பாட்டியிடம் சண்டை போட்டுக்கொண்டு, இனி ஒரு நிமிடம் இங்கு இருக்க மாட்டேன், காலம் முழுதும் இனி உனக்கு எனக்கும் எந்த உறவும் இல்லை, அம்மா என்ற பந்தம் இன்றோடு முடிந்தது என்று இரவோடு இரவாக என்னையும் அக்காக்களையும் அழைத்துக் கொண்டு எங்கள் கிராமத்திற்கு வந்துவிட்டாள். வீட்டிற்கு வந்து என் அப்பாவிடம் நடந்த அனைத்தையும் சொல்லி அழுதாள். என்னால் என் அம்மா அவள் தொப்புள் கொடி உறவை இழந்தாள். இப்போது என் அப்பாவின் உறவினர்கள் அனைவரும் என்னை பார்க்க வந்தனர். அவர்களுக்கும் என்னை பிடிக்கவில்லை. ஒரு நாள் சில ஆட்கள் எங்கள் வீட்டை நோக்கி வந்தனர். என் அம்மாவிடம் ஏதேதோ அவர்கள் வந்து பேசினர். அம்மாவோ ஓ என்று அழுதாள். என் பிள்ளையை யாருக்கும் தத்து கொடுக்க முடியாது, இரண்டோடு மூன்றாக இருக்கட்டும், இனி இது பற்றி யாரும் என்னுடன் பேச வேண்டாம் என்று அம்மா அழுதாள். அப்பாவுக்கும் கோபம் வந்தது. இந்த பிரச்சனை முதலில் வாய் பேச்சில் தொடங்கி பிறகு கை கலப்பாய் மாறி பெரிய சண்டையில் முடிந்தது. இதை அறிந்த என் அப்பாவின் அப்பா அம்மாவோ, அதாவது என் பாட்டி தாத்தாவோ என் அம்மாவிடம் வந்து மூன்று பெண் பிள்ளைகளை எப்படி நீ வளர்க்கப் போகிறாய் என்று நன்றாக சண்டை போட்டனர். கடைசி அப்பாவுக்கு குடும்ப சொத்து கூட கொடுக்காமல் பிள்ளையே இல்லை என்று தலைமுழுகினர். இப்படி என் பிறப்பு அம்மா அப்பாவுக்கு எந்த உறவும் இல்லாமல் பிரித்து விட்டது. அப்பா விவசாயம் செய்து நாங்கள் சந்தோஷமான நாட்களை கடந்தோம். எனக்கு இப்போது 3 வயது ஆனது. அக்காக்கள் பள்ளிக்கூடத்திற்கு சென்றிருந்தனர். வயலில் நெல்மணிகள் எல்லாம் அறுவடைக்கு தயாராகி கொண்டு இருந்தனர். இந்த நெல்மணிகள் தான் எங்களுடைய ஒரு வருமானம். சீக்கிரமாக பெய்யக்கூடிய மழை இந்த ஆண்டு தாமதமாய் பெய்ய தொடங்கியது. ஒரு மாதமாய் மழை பெய்து கொண்டே இருந்தது. வயல் முழுவதும் தண்ணீர் தேங்கி நெல்மணிகள் எல்லாம் அழுகு நிலையில் இருந்தது. அப்பாவோ வரப்பு தோண்டி தண்ணீர் அகற்றி இருந்தார். இருந்தாலும் தண்ணீர் வயலில் தேங்கித்தான் இருந்தது.
ஒரு நாள் இரவு இடி மின்னல் சூறைக்காற்றுடன் ஒரே மழை. அப்பாவுக்கு வயலை பற்றிய நினைப்புதான் இருந்தது. அம்மா எவ்வளவு சொல்லி அப்பா கேட்காமல் வயலில் வரப்பு வெட்ட போனார். அப்பா வெளியில் சென்ற சிறிது நேரத்தில் திடீரென இடி முழக்கத்துடன் ஒரு மின்னல் வந்தது. அப்பாவின் அலறல் சத்தத்தை கேட்டுக்கொண்டு அம்மா ஓடினாள். அங்கே அப்பாவின் பார்வை போய்விட்டது. அந்த இரவு நேரத்தில் யாரை போய் அழைக்க எங்களை தனியே விட்டு விட்டு தூரத்தில் சென்று ஆட்கள் அழைத்து கொண்டு வந்து எங்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றாள் அம்மா. அங்கே அப்பாவை டாக்டர்கள் பரிசோதித்து விட்டு அப்பாவின் பார்வை போய்விட்டது. இனி அப்பா உயிரோடு இருக்கு வரை அவருக்கு பார்வை தெரியாது என்று சொல்லி விட்டனர். அம்மா அழுது கொண்டே வீட்டுக்கு வந்தாள். மழை பெய்ததால் நெல்மணிகள் எல்லாம் அழுகி போனது. இனி வருமானத்திற்கு என்ன செய்ய என்று அம்மா அழுது கொண்டே இருந்தாள். அதன் பிறகு அம்மாவின் கொஞ்ச நகைகளை விற்று கரும்பு தோட்டம், பூ தோட்டம், இப்படி நிறைய தோட்டம் நட்டு வளர்த்தாள் அம்மா. கொஞ்சம் இடத்தில் மட்டுமே விவசாயம் செய்தாள். அப்பாவால் வீட்டில் உழவ முடியுமே தவிர வெளியில் செல்ல வேண்டும் என்றால் மற்றவரின் துணை வேண்டும் அவருக்கு. ஒரு உறவும் இல்லாமல் இப்போது நாங்கள் தனி மரமாய் நிற்கிறோம். அம்மாவால் ஒரு முழு விவசாயத்தையும் கவனிக்க முடியாது. வேலைக்கு கண்டிப்பா ஆட்களை வைக்க வேண்டும் என்று இப்போது ஒவ்வொரு தோட்டத்திற்கும் தனித்தனியே ஆட்களை அம்மா வைத்திருந்தாள். நானும் இப்போது பள்ளியில் படித்தேன். என் அக்காக்களும் படித்தனர். என் அக்காக்கள் பள்ளியில் இருந்து வந்தது அம்மாவுக்கு உதவியாக வயலுக்கு செல்வார்கள். இப்போது எங்களுக்கு ஓரளவு வருமானம் வந்தது. கொஞ்சம் இடத்தில் வயலில் விளையும் பூக்களை பறித்து தட்ட ஒரு இடத்தில் செட் அமைக்கப்பட்டு இருந்தது. அங்கு நிறைய பெண்கள் வேலைக்கு இருந்தனர். பூக்களை கட்டி கொண்டு டவுனில் விற்று வருவார்கள். அதற்கென்று சில ஆட்கள் இருந்தனர். முதலில் ஒவ்வொரு கடை கடையா பூக்களை கொண்டு விற்று நாங்கள் பிறகு வாடகைக்கு ஒரு கடை எடுத்து நாங்களே நடத்தி வந்தோம். இன்னும் கொஞ்ச நாளில் நாங்கள் சொந்தமாய் கடை வாங்கி அங்கேயே பூக்கடை நடத்தி வந்தோம். இப்போது எங்களுக்கு ஓரளவு வசதி வாய்ப்பு வந்தது. ஒரு பெரிய மாடி வீடு கட்டினோம். ஆனால் அப்பாவின் பார்வை மட்டுமே எங்களை விட்டு போனது. இப்படி நாங்கள் சந்தோஷமாய் இருந்தோம். இனி எப்படியும் என் பெண்களை கரையேற்றி விடுவேன் என்று என் அம்மா ஒரு பெருமூச்சு விட்டாள். அதற்குள் அடுத்த பிரச்சனை தொடங்கியது. ஒரு நாள் பள்ளியில் இருந்து திடீரென ஒரு போன் அம்மாவுக்கு வந்தது. என் மூத்த அக்காவுக்கு திடீரென உடம்புக்கு முடியாமல் மயங்கி விழுந்து விட்டாள். அருகில் உள்ள மருத்துவமனையில் கொண்டு சேர்த்திருக்கிறோம், நீங்கள் உடனே கிளம்பி வாருங்கள் என்று. உடனே அம்மா நெஞ்சில் அடித்துக் கொண்டு பதறிக்கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினாள். அங்கே என் அக்காவுக்கு தீவிரமாய் சிகிச்சை அளிக்கப்பட்டது. அம்மா ஒவ்வொரு செவிலியரிடமும் அக்காவுக்கு என்ன ஆச்சு ஆச்சு என்று அழுது கொண்டே கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஆனால் யாரும் எந்த பதிலும் சொல்லவில்லை. அங்கே இங்கே ஓடிக்கொண்டு இருந்தனர். சில மணி நேரங்களுக்கு பிறகு டாக்டர் வெளியில் வந்தார். என்ன ஆச்சு என்று அம்மா பதறிக்கொண்டே கேட்டாள். உடனே டாக்டரோ, நான் சொல்வதை கேட்டு நீங்கள் உடைந்து விடாதீர்கள். நீங்கள் இந்த நேரத்தில் தான் தைரியமாய் இருக்க வேண்டும். உங்கள் பெண்ணுக்கு இருக்கிறது நுரையீரல் புற்றுநோய் வந்திருக்கிறது. அது கடைசி ஸ்டேஜுக்கு வந்துவிட்டது. இனி உங்கள் பெண்ணை காப்பாற்ற முடியாது. அவளுடைய வாழ்நாள் இன்னும் 6 மாதங்கள் கூட தாண்டாது. நீங்கள் தான் அவள் உயிரோடு இருக்கு வரை அவள் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனார். என் அம்மா நின்ற இடத்திலேயே கீழே விழுந்து ஓவென்று அழுதாள். கடவுளே, இது என்ன சோதனை, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் என்று அழுதாள். மருத்துவமனையில் உள்ள அனைவரும் பார்வை என் அம்மா மேலேயே இருந்தது.
ஒரு வாரத்திற்கு பிறகு அக்காவை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். ஆனால் அக்காவிடம் எந்த உண்மையையும் சொல்லவில்லை. இப்போது எங்கள் தொழில் ரொம்ப உச்சத்தில் இருந்தது. நல்ல வருமானம் வந்தது. ஆனால் எங்களுக்கு எந்த சந்தோஷமும் இல்லை. என் அக்காவின் கடைசி நாளை நாங்கள் நினைத்து அழுது கொண்டு இருந்தோம். ஆனால் அக்காவுக்கு இப்போது 12 வயது ஆகிறது. அவளும் ஏன் என்னை ஸ்கூலுக்கு கொண்டு விடவில்லை, எதற்கு வீட்டில் அடைத்து வைத்து இருக்கிறீர்கள், நான் நல்லா தானே இருக்கிறேன், ஏன் என்னை அடிக்கடி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இருக்கிறீர்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவளின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அம்மா தவித்தாள். அப்பாவுக்கும் அக்காவின் நிலையை பார்த்து பார்த்து அவருக்கும் உடம்புக்கு முடியாமல் படுத்த படுக்கையானார். நாளுக்கு நாள் அக்காவின் உடல்நிலை மோசமாய் போனது. அவளை மருத்துவமனையில் சேர்த்தோம். ஆனால் டாக்டர்கள் இன்னும் 24 மணி நேரத்தில் அவள் உயிர் பிரிந்துவிடும், வீட்டிற்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டனர். நாங்களும் வீட்டிற்கு கொண்டு வந்து விட்டோம். என் அக்காவோ பரிதாபமாக துடி துடித்து இறந்தாள். அக்கா இறந்த சில நாட்களிலே அப்பாவும் இறந்து விட்டார்.